மிதுன ராசி நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்றேன். அந்த வகையில் இப்போ மிதுன ராசிக்காரன் சொல்லப்படும். பொதுவாக மிதுன ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாலே எல்லாமே திட்டமிட்டு செய்வாங்க. எப்பவுமே ஈஸியாக நடக்கணும் வேலை அப்படின்னு நினைப்பாங்க, சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க, கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது மாதிரி தான் அப்படிப்பட்டவங்க தான் அந்த மிதுன ராசிக்காரன். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலன் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அந்த செவ்வாயுடைய பார்வை 8ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் விழுகிறது. அப்போ 8, 11, 12 இந்த 3 இடத்தையும் பார்க்கிறார். செவ்வாய் இருக்கிற இடம் 5ஆம் இடம். அப்போ இதனால் வரைக்கும் புத்திர பேர் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுக்குண்டான முயற்சி ஈடுபட்டவர்களுக்கும் புத்திர பிராப்தி உண்டாகும். பயணங்கள் அடிக்கடி நடைபெற்று அதனால் பலன்கள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், அதுக்குண்டான வாய்ப்புகள் உருவாகி உங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும். கேளிக்கை விருந்துகளில் கலந்து கொள்ளலாம். பழைய நட்பு மீண்டும் புதுப்பிக்கப்படும். இதெல்லாமே நடக்கும். ஆயுள் பயம் போய்விடும். என்ன ஆகுமோ ஏதாவது பயந்து இருப்பீங்க இதனால் வரைக்கும், அதெல்லாம் போயிடும், அந்த பயம் போயிடும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும். புதிய பிரான்ச், அதை சொல்லுவாங்களா, ஃபர்ஸ்ட் ஒரு கடை போட்டிருந்தா இன்னொரு கடை போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். ஒருத்தவங்க நிறைய கடை போடுவாங்க, வருஷம் போட்டுன்னு போயினே இருப்பாங்க. எனக்கு அங்கே பிரான்ச் இருக்கு, இங்கே பிரான்ச் இருக்கணும். அது மாதிரி இப்போ உங்களுக்கு அமையும். அதே மாதிரி தொழிலுமே ஒரு பார்ட்னரோட சேர்ந்து பண்ணிருப்பீங்க, இன்னொரு பார்ட்னரோட சேர்ந்து இன்னொரு தொழில் பண்ணுவீங்க. இல்லை அதே தொழிலை டெவலப் பண்ணி பிரான்ச்சாக போடுவீங்க. உத்தியோகத்தில் மட்டும் என்ன, ஒரு இடத்துல வேலை செஞ்சுன்னு இருப்பீங்க, இன்னொரு இடத்துல பார்ட் டைமாக வேலை செய்வீங்க. உத்தியோகத்துக்கும் அந்த வாய்ப்பு உண்டு. எல்லாம் ஒரே இடத்துல தான் வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம டைமுக்கு ஏற்ற மாதிரி வேற ஒரு இடத்துல ஒரு பார்ட் டைம் வேலை செஞ்சுக்கலாம். டைம் இருந்தால் கடுமையாக உழைக்கலாம், ஓவர் டைம் பண்ணலாம். எப்படி வேணாலும் காசு வரும் இல்லையா? காசு வந்தானே வாழ்க்கை வாழ முடியும், நல் வாழ்க்கை வாழ முடியும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் அதுக்குண்டான முயற்சியில் இறங்கலாம், செய்யலாம், போகலாம். அடுத்ததாக வெளிநாட்டுக்கு தொடர்பு கொண்டவங்களுக்கெல்லாம் இப்போது நல்ல போக்கு தென்படும். அதுக்குண்டான முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள்.
எப்படி இருந்தாலும் கணவன் மனைக்குள் சிறு சிறு சஞ்சலங்கள் வந்து போகும். அந்யோன்யம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கு தான் அடிக்கடி நீங்கள் வெளியே போயிட்டு வரணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படிலாம் பண்ணிட்டு வரணும். எப்பயுமே கணவன் மனைக்குள்ள பிரச்சனை எப்படி வருதுன்னா, அவங்க அடிக்கடி பேசாமல் இருக்கிறதுனாலையும், அடிக்கடி சந்திப்பு இல்லாமல் இருப்பதாலும், யாரோ ஒருத்தர் சொல்றதை கேட்டு நடப்பதாலும் தான் பிரச்சனை வரும். இதெல்லாமே நீங்கள் தவிர்த்துட்டாலே தாம்பத்தியம் நல்ல சந்தோஷமான வாழ்க்கையாக உங்களுக்கு அமையும். மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்போ மிதுனராசிக்காரர்கள் எல்லாமே ஈடுபட்டு அதுக்குண்டான முயற்சியில் இறங்கி வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறை வழிபாடுன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி புதன் தான். அப்போ அந்த புதனுக்கு பார்த்தீங்களானால் முருகப்பெருமான் எழுந்தருளி வள்ளி தெய்வம் அருள்பாலித்து வரும் பழமுதிர் சோலை மதுரையில் இருக்கு. அந்த பழமுதிர் சோலை முருகரை வழிபடலாம். வசதி வாய்ப்புகள் அங்கு சென்று வழிபடலாம். வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் வள்ளி தெய்வான் கூடிய முருகப்பெருமானை வீட்டுக்கு அருகாமையிலோ இல்லாத வேற எங்கேயிலோ இருந்தாலுமே வழிபட்டு வரலாம். உங்கள் ராசி புதனாக இருக்கப்படியால் புதன்கிழமை வழிபடலாம். முருகரை செவ்வாய்க்கிழமை தான் வழிபடணும், சஷ்டியில் தான் வழிபடணும், கிருத்திகையில் தான் வழிபடணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. தினசரி வழிபடலாம். முருகர் எல்லா தெய்வங்களும் எல்லா தினங்களுமே வழிபடலாம். அது ஸ்பெஷலாக சொல்லப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அப்போ நீங்க மிதுனராசிக்காரர்கள் உங்களுக்குரிய கிழமையில் வழிபட்டால் இன்னும் சிறப்பு. அப்போ புதன்கிழமையில அந்த வள்ளி தேவன் கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். நீங்க செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்பொழுது சிறு சிறு குழந்தைங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், அவர்களுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அடிக்கடி ஆதரவற்றோர் இல்லம் சென்று அங்கு உள்ள குழந்தைங்களுக்கு உதவிகள் புரிந்து வரலாம். பெரும்பாலும் இரட்டை குழந்தைகளாக இருக்கக்கூடிய கஷ்டப்படுற நிலைமையில உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நல்ல பலன்கள் தான் ஏற்படும். இன்னொரு விஷயம் சொல்வதென்றால், வண்டி வாகனம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பொருட்கள் தொலைய வாய்ப்பு உண்டு, சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். மிதுனராசிக்காரர்கள் முடிவு ஒரே முடிவாக இருக்க வேண்டும். குழப்பம் வேண்டாம். குழப்பம் இருந்தால் நீங்களும் குழம்பிவிடுவீர்கள், அடுத்தவரையும் குழப்பிவிடுவீர்கள். அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலே வேண்டாம். இந்த செவ்வாய் பயிற்சியிலே காலகட்டத்திலும் வேண்டாம் என்று கூறி நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானம் செய்து வந்தார்களானால் இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்களுக்கு பாதகம் இல்லாமல் சாதகமாக தான் இருக்கும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.